இந்த மாதம் முதல்ல ஆகஸ்ட் முதல் வாரத்தில் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் தராங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, பட்டியலின மக்கள் இங்கே நமக்கு தெரியும் இடஒதுக்கீடுங்கிறது நீண்ட காலமாக இருக்குது. இடஒதுக்கீடு ஜாதி ரீதியாக தான் முதல் தராங்க. இந்த ஜாதி ரீதியிலான இடஒதுக்கீடுல என்ன ஆகுதுன்னா, பட்டியலின மக்களுக்குன்னு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 18% இடஒதுக்கீடு இருக்கு. இது போல எல்லா மாநிலங்களும் இருக்குது. இந்த பட்டியலின இடஒதுக்கீடு யார் முடிவு பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய குடியரசுத் தலைவர் தான் முடிவு பண்ணுவாங்க. இதுதான் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மற்ற இடஒதுக்கீடு இருக்குல்ல, நம்ம சொன்ன பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, முற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கான இடஒதுக்கீடுலாம் மாநிலங்கள் அளவில் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த பட்டியலின இடஒதுக்கீடுல யாரும் கை வைக்க முடியாது. இதுதான் நிலைமையா இருந்துச்சு. ஆனால் 1975 பஞ்சாப்ல முதல் முறையாக என்ன பண்றாங்கன்னா, பட்டியலின இடஒதுக்கீடு 25% அங்க. ஏன்னா அங்கதான் இருக்கிறதுல இந்தியாவிலேயே அதிகபட்ச பட்டியலின மக்கள் வாழ்ற மாநிலமா பஞ்சாப் இருக்கு. அந்த மாநில அரசு என்ன பண்றாங்கன்னா, இந்த பட்டியலின மக்களுக்கு 25% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அந்த 25% இடஒதுக்கீடு ரெண்டா பிரிச்சு கொடுக்குறாங்க. 12.5 12.5 பிரிக்கிறாங்க. ஏன் பிரிக்கிறாங்கன்னா, அந்த பட்டியலின மக்கள் வந்து ஒரே பட்டியல் கீழே வந்தாலும் அது கீழே நிறைய ஜாதிகள் இருக்கு. அந்த ஜாதிகள் சில குறிப்பிட்ட ஜாதிகள் எல்லா வசதி வாய்ப்பையும் வச்சுக்கிட்டு இந்த இடஒதுக்கீடு உள்ள வந்துடுறாங்க. மீதி இருக்கிறவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே மாட்டேங்குது. அதன் மூலம் ஒரு முறை இந்த இடஒதுக்கீடு பலன்கள் பெற்றவர்களை மீண்டும் மீண்டும் பெறுகிறார்கள். அதே போல ஒடுக்கப்பட்ட சமூகத்திலும் ஒடுக்கப்பட்ட சமூகமா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்னா அவங்களுக்கு உரிய பங்கை மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்கணுங்கிறதுல 1975 பஞ்சாப் அரசு என்ன பண்றாங்கன்னா, பட்டியலின மக்களை ரெண்டா பிரிச்சு தராங்க. அதுல ஒரு பகுதி யாருக்கு தராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வால்மீகின்னு ஒரு ஜாதி அங்க இருக்காங்க, மற்றும் பலமாய் சீக், இவங்க இந்த ரெண்டு ஜாதிக்கு சேர்த்து 12.5%, ஏனைய பட்டியல ஜாதிக்கு 12.5, ஆக மொத்தம் 25% இடஒதுக்கீடு செய்யறாங்க. 1975ல இருந்து 2000 வரைக்கும் இந்த எந்த சிக்கலும் வரவே இல்லை. அதே போல 1997-98 ஆந்திராவில் ஒரு கோரிக்கை வருது. ஆனா ஆந்திராலையும் பட்டியல மக்கள் பல பிரிவுகள் இருக்காங்க. அதுல பார்த்தா மாதிகான் ஒரு பிரிவு வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்டிருக்காங்க. அங்க மாலாங்கிறது ஒரு முதன்மையான பட்டியல சமூகம், மற்றவங்க மாதிகா. இந்த மாலா சமூகம் என்ன பண்றாங்கன்னா, இவங்க இந்த IAS, IPS இந்த மாதிரி கேட்டகரி வந்துடுறாங்க. இல்லை குறிப்பிடத்தகுந்த மாநில அரசுல மிக முக்கிய பொறுப்புகள் எல்லாமே மாலா சமூகம் அதிக இடங்களை கைப்பற்றிட்டாங்க. மாதிகா சமூகம் இப்பதான் எழுந்து வரும். எங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, மாலாவை விட எங்களுக்கு அதிகமான கட்டுப்பாடு இருக்குது. ஆனா மாதிகா சமூகத்துக்கு சிறப்பு பிரதிநிதித்துவம் தரணுங்கிறப்ப அன்னைக்கு இருந்த சந்திரபாபு நாயுடு அங்க முதல்வர் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, 1999 ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, இருக்கிற பட்டியல் ஒதுக்கீடுல மாலா சமூகத்தை போக மீதி இருக்கிறது மாதிகா சமூகத்தோட எவ்வளவு அவங்க மக்கள் தொகை கணக்கெடுத்து மாதிகா சமூகத்துக்குன்னு ஒரு தனி இது ஏற்கனவே கொடுத்த ரிசர்வேஷனுக்குள்ள சப் reservation கொடுக்குறாரு. இது ஒரு பக்கம் போற மாதிரி தான் முதல் முறையாக இதை எதிர்த்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்குங்கிறது வெறும் ஆந்திராவுக்கு கொடுக்கப்பட்ட உள் இடஒதுக்கீடுக்கு மட்டும் இல்ல, கூடுதலா பஞ்சாப்ல கொடுக்கப்பட்ட உள் இடஒதுக்கீடு அதை சேர்த்து விசாரிக்கணுங்கிறாங்க. அதே காலத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் பட்டியலின சமூகத்துல அருந்ததிய மக்கள் இருக்காங்க. அந்த அருந்ததிய மக்கள் மற்ற சமூகங்கள் எங்களோட மீதி இருக்க பறையர் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் இந்த சமூகம்லாம் வந்து ஆதிக்கத்தோடயும் இருக்காங்க. ரெண்டாவது அந்த சமூகம் கற்றறிந்த சமூகமா இருக்காங்க. அதனால அவங்க இந்த இடஒதுக்கீடுங்கிற வேலை வாய்ப்புல அதிகமாக போயிடுறாங்க. எங்களால வரவே முடியல. இன்னைக்கு நீங்க பட்டியல் எடுத்து பார்த்தா கூட எங்களுக்கு எங்கேயுமே அந்த இடம் கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா, போட்டி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு முன்னணி இருக்கலாம் கீழே தள்ளிடுறாங்கன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சு தொடர் போராட்டம் நடத்துறாங்க. அதன் விளைவாக 2007-8 பார்த்தா ஜனார்தன் கமிட்டி அமைக்கிறாங்க. ஜனார்தன் கமிட்டி அமைச்சு இங்க இருக்கிற அருந்ததிய மக்களுடைய எழுத்தறிவு சதவீதம் எவ்வளவு, அவங்க எத்தனை அளவுக்கு வேலை வாய்ப்புல இடம் பெற்றிருக்காங்க, அதுவே மருத்துவம், பொறியியல் இதெல்லாம் இவங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கான்னு விசாரிக்கும் பொழுது அப்படி எதுவும் கிடைக்கல அந்த அறிக்கை சொல்லுது. அந்த அறிக்கை அடிப்படையா வச்சு அன்றைக்கு இருந்த முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் 2009 பிப்ரவரியில ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணாங்க. என்னன்னா, இருக்கிற பட்டியலில் ஒதுக்கீடு இங்க 18% பட்டியலினத்துக்கான ஒதுக்கீடு, அந்த 18% 3% முன்னுரிமை வந்து யாருக்கு தரணும்னா எஸ்சிஏ, எஸ்சி அருந்ததியர். அந்த அருந்ததியருங்கிறது ஒரு 7 பிரிவு இருக்காங்க. 7 பிரிவு ஒன்னா சேர்த்து எஸ்சி அருந்ததியர் அப்படிங்கிற பேர்ல இந்த இடஒதுக்கீடு கொடுத்துறாங்க. இந்த இடஒதுக்கீடு கொடுத்த போதே பாத்தீங்கன்னா வெளிப்படையாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி அவர்கள் வெளிப்படையாக எதிர்க்கிறார். ஏன் அவர் எதிர்க்கிறார்னா, அண்ணல் அம்பேத்கர் இந்த பட்டியலின சமூகம் வரையறை பண்ணார்ல, அந்த அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, பட்டியலின சமூகத்துக்குள்ள பிரிவினை கிடையவே கிடையாது, அப்படி செய்வது என்பது ஒரு மாநிலத்தில் நடந்தால் எல்லா மாநிலத்திலும் பாதிப்பு உண்டாக்கும், இதனால பட்டியலினத்தின் இணக்கம் குறையும், ஏற்கனவே ஒடுக்கப்படுற சமூகம், அந்த சமூகத்துல இன்னும் சப் கேட்டகரைசேஷன் பண்ண வேணாங்கிறது அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் இது கொடுக்க வேணாம். அதற்கு பதிலாக ஏற்கனவே இந்த பேக்லாக் வேகன்சிப்பாங்க, எப்பொழுதும் இடஒதுக்கீடு முழுமையா எந்த மாநில அரசும் மத்திய அரசும் பூர்த்தி பண்ணதே இல்லை. அதுக்கு பிறகு இந்த பேக்லாக் வேகன்சி எடுத்து அதுல நீங்க பூர்த்தி பண்ணாலே எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு கிடைச்சுன்னு ஒரு கருத்தை வைக்கிறாரு. அப்பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்படலை. அப்போ அந்த நடந்த கூட்டம் இருக்குது, இந்த பட்டியல் ஒதுக்கீடு சிறப்புக்கு தராங்களா, அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதுல திருமாவளவனும் கலந்துக்கிறாங்க. அது சார்பா ரவிக்குமார் பேசுறாரு. அந்த கட்சி சார்பா ரவிக்குமார் ஒத்துக்கிறாரு, ஒத்துக்கிட்டு பாராட்டுறாரு, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானம் இது, இதன் மூலம் ஒடுக்கப்பட்ட அந்த சமூகம் சிறப்பு தகுதி பெறுவாங்க, அவங்களும் மேல வரட்டுங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றாங்க இந்த 2009. ஆனா இமீடியட்டா என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே 2 கேஸ் இருக்குல்ல, பஞ்சாப் மற்றும் ஆந்திர பிரதேச 2000 போது இங்க தமிழ்நாட்டுல இருந்த இந்த சப் கேட்டகரைஸ்ங்கிற விஷயமும் மேல போகுது. மேல போய் என்னன்னா, ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொடுக்கவே முடியாது. ஏன்னா பட்டியலின சமூகங்கிறது ஆர்டிகல் 341, 342 இந்த 2 பிரிவும் வந்து குடியரசுத் தலைவர் கீழே வருது. ஆனால் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இல்லாம இந்த பட்டியல் சமூகத்துல நீக்கவோ சேர்க்கவோ இல்ல குறைக்கவோ இல்ல பிரிச்சு கொடுக்கவோ முடியவே முடியாது அப்படிங்கிறத வலியுறுத்துது. ஆனாலும் இதை ஏத்துக்க முடியாதுன்ட்டு ஹைகோர்ட் ரிஜெக்ட் பண்ணுது. அதே போல 2000 ஆண்டுக்கு மேல 2004-5 வந்து சுப்ரீம் கோர்ட் போகுது. சுப்ரீம் கோர்ட்ல 5 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பெஞ்ச் இதை விசாரிச்சுட்டு இப்படி கொடுக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பட்டியல சமூகம் ஹோமோஜீனஸ், ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுறது முன்ன பின்ன இருந்தாலும் அது ஒரே இனத்தை சார்ந்தவர்கள். அதனால இந்த ஒடுக்கப்பட்ட சமூக பட்டியலுக்குள்ளார எந்த மாற்றம் பண்ணுனாலும் அது குடியரசுத் தலைவர் சம்பந்தப்பட்டது. ஆனா குடியரசுத் தலைவர் அதிகாரத்துக்கு கீழே வருது. அதனால இதை பத்தி பார்லிமெண்ட் விவாதம் நடத்தி குடியரசுத் ஒப்புதலோடு தான் மாற்ற முடியும். அதனால இதில் செய்யப்பட்ட இந்த சப் கேட்டகரிஸ் சொல்லக்கூடிய பஞ்சாப், ஆந்திர பிரதேஷ் மற்றும் தமிழ்நாடு இதில் கொடுக்கப்பட்ட இந்த உள் இட ஒதுக்கீடு செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற தீர்ப்பை 5 நீதிபதிகள் பெஞ்ச் சொன்னாலும் அவங்க மேற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, இது இன்னும் தீர விசாரிக்கப்பட வேண்டும், இல்ல உள்ள இருக்க எல்லா விஷயங்களும் தீர விசாரிக்கணும்னா 7 நபர்கள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வுக்கு இதை அனுப்புறாங்க. அந்த 7 நபர்கள் அடங்கிய பெஞ்ச் தான் என்ன பண்றாங்கன்னா 2024 பிப்ரவரி மாதம் தொடர்ச்சியாக இது குறித்து விசாரணை நடத்துறாங்க. விசாரணை நடத்தி எல்லா அரசுகிட்ட இருந்து கருத்து கேட்கறாங்க. அதே போல எப்படி இதை கொடுத்தாங்கிற அந்த வரலாற்றை பத்தி பாக்குறாங்க. எல்லாம் முடிச்சு அவங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2024 ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு இறுதி தீர்ப்பு தராங்க. இறுதி தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னா, பட்டியலின சமூகம் நீங்க பாக்குற மாதிரி ஒரு பட்டியல், ஒரு இனக்குழு, ஹோமோஜினஸ் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதுக்குள்ள இருக்க மக்கள் பல பிரிவினையா இருக்கிறாங்க. அதனால இந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இது வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை, இதை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஆனா கூடுதலா என்ன அவங்க சொல்றாங்கன்னா, இதே போல எல்லா இடத்துலையும் சப் கேட்டகரைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா மாநில அரசுகளுக்கு இதை நம்ம தந்துடலாம். மாநில அரசு பட்டியலின மக்களை பிரிவினை உண்டாக்கலாம். பிரிவினைனா சப் கேட்டகரைசன், பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறாங்க தான் வலியுறுத்தாங்க. இன்னும் கூடுதலா அங்க தீர்ப்பு கொடுத்த 7 நீதிபதிகள்ல 4 நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, கிரீமி லேயர், நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள், முதல் தலைமையாக கல்வி கற்று கொஞ்சம் பொருளாதார மேல இருக்காங்களே, அந்த பொருளாதார அளவீடுகளை எஸ்சி பட்டியலும் கொண்டு வர வேண்டுங்கிறத 7ல 4 நீதிபதிகள் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பா அந்த தீர்ப்பு 560 பக்கம் மொத்தமா, அதுல 72 இடங்கள்ல இந்த கிரீமி லேயர்ங்கிற வார்த்தை வந்திருக்கிறதா இன்னைக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இந்த தீர்ப்பு வந்த உடனே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனா மீதி அனைத்து மாநிலங்களும் இந்த தீர்ப்பை ஏற்று தலித் தலைவர்கள் இருக்காங்க. ஏன்னா பொதுவாக இந்த பட்டியலின மக்கள் பிரச்சனை மற்ற கட்சிகளோட தலித் தலைவர்கள் தான் அந்த ஸ்டாண்ட் சரியா தெரியும். அந்த வகையில பாஜக கூட்டணியில இருக்க சிராக் பாஸ்வான் ஏற்று குரல் கொடுத்திருக்காரு. அதே போல மாயாவதி, பிஎஸ்பி தலைவர் மாயாவதி இதை ஏற்று குரல் கொடுத்திருக்காங்க. இப்படி இருக்க பட்டியலின தலைவர்கள் எல்லாமே இந்த தீர்ப்பு முறையற்றது. ஏன்னா சப் கேட்டகரைசன்ங்கிறது நீங்க மாநிலம் கையில கொடுக்கவே முடியாது. ஏன்னா மாநிலங்கள் கையில கொடுத்தீங்கன்னா அது ஒரு நபர் சார்பா போகலாம், இல்ல சில நேரம் தவறா பயன்படுது. அதனால பட்டியலின மக்கள் ஒற்றுமை பாதுகாக்கப்படணும்னா இது பாராளுமன்றத்தை இதை பேசி அங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதலோட முடிவெடுக்கணும்னு வலியுறுத்தினாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சிகளும் இந்த 3% இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. சிபிஎம், சிபிஐ எல்லா கட்சிகளும் வாழ்த்து தெரிவிச்சாங்க. அன்றைக்கு தொல் திருமாவளவன், விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் இதை வாழ்த்து தெரிவிச்சார். ஆனா அடுத்த 2-3 நாள்ல அவருடைய ஸ்டாண்ட் மாறுது. அவர் என்ன சொன்னா, இல்ல இல்ல அந்த தீர்ப்பை நாங்க ஒத்துக்கிறோம், இருந்தாலும் அது மறுசீராய்வு மனுக்கு கொண்டு போகணும். ஏன் கொண்டு போகணும்னா அவங்க கிரீமி லேயரை தொடர்ச்சியா வலியுறுத்திருக்காங்க. ரெண்டாவது சப் கேட்டகரைசன் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு. இது என்னடா 2009 ஒத்துக்கிட்டாங்க, இப்ப ஒத்துக்கலன்னா அதுக்கு திருமாவளவன் ஒரு விளக்கம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்ட இந்த உள் இடஒதுக்கீடுங்கிறது ப்ரிஃபரன்ஸ், முன்னுரிமை தான். இந்த 3% அருந்ததி போட்டியிடலாம். அதை தாண்டி எஞ்சி இருக்க 15% இருக்குல்ல, ஏன்னா 18ல 3% போச்சு, மீதி 15. இந்த 15% அருந்ததி போட்டியெல்லாம் வரலாம், வாய்ப்பு இருக்குது. அதே போல முன்னுரிமை கொடுக்கப்பட்ட இந்த 3% ஒருவேளை தகுதியுடைய அருந்து மக்கள் தகுதி கேண்டிடேட், அந்த கேண்டிடேட் கிடைக்கல அருந்ததியர்னா மற்ற எஸ்சி சமூகத்தை பூர்த்தி பண்றதுக்கு வழிவகை இப்ப இருக்குது. அதனால இங்க பரவாயில்ல. ஆனா மற்ற மாநிலங்கள் பஞ்சாப் மற்றும் ஆந்திராவில் கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு, இந்த இடஒதுக்கீடுலாம் என்ன சொல்லுதுன்னா, அந்த குறிப்பிடப்பட்ட 3% 3% தான் அவங்க இடம் வரணும், அதுக்கு மேல அவங்க இடம் கிடையாதுங்கிறப்ப இது பட்டியலினத்துக்குள்ள பிரிவினையை உண்டாக்கும். ஏன்னா ஏற்கனவே பட்டியலின மக்கள் பிரச்சனையும் மேல நம்ம பேச முடியல, இதுல இன்னும் சப் கேட்டகரைஸ் பண்ண பண்ண இது சிக்கலை உண்டாக்கும். அதனால இந்த அதிகாரத்தை மாநிலங்கள் கையில் ஒப்படைக்கவே கூடாது. ஏன்னா இப்ப இங்க திமுக இருக்குது, திமுக இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும், அடுத்த அதிமுக வரலாம், இல்ல வேற ஆட்சி கூட வரலாம். ஆனால் அரசு என்பது நிரந்தரமானது. அந்த அரசின் சட்ட திட்டங்கள் அரசியலமைப்பு உட்பட்டு இருக்கணும். அப்ப அந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்றது 341, 42 படி இந்த பட்டியலினத்துக்குள்ள எந்த மாற்றம் பண்ணாலும் அது பார்லிமெண்ட்ல 2 அவையும் கூடி விவாதம் பண்ணி அதுக்கு மேல குடியரசுத் தலைவர் வந்து அதை முடிவு பண்ணும். அதை தவிர்த்து நீதிமன்றங்கள் இது நிர்ணயம் செய்ய அதிகாரம் கிடையாது. ரெண்டாவதாக இந்த கிரீமி லேயர்னு சொல்ற பொருளாதார ரீதியான தடைங்கிறது எஸ்சிக்கு பொருந்தவே பொருந்தாது. இன்னும் ஒரு சிறப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் பிசி எஸ்சி இவங்களுக்கு 2 பேர் கொடுத்த இடஒதுக்கீடு எல்லாமே அரசியல் சாசனத்தில் தான் இருக்கு, அது தனி சட்டம் எதுவும் கிடையாது. ஆனா EWS சொல்லக்கூடிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய முற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இவங்களுக்கு தர இடஒதுக்கீடு அரசியல் சட்டமா மாத்திருக்காங்க. அதே போல SC STக்கான இதை நீங்க எது மாத்தினாலும் பார்லிமெண்ட் போய் இப்படி மாத்தினாதான் உண்டு. அதனால இப்ப கொடுக்கப்பட்ட தீர்ப்பு ஒரு பக்கம் பார்த்தா மிக நல்லா இருக்கும், ஆனா அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா இது பட்டியலின மக்களுடைய பிரிவினை உண்டாக்கி அரசியல் அதிகாரத்துக்கே வர முடியாம செய்யுங்கன்னு ரொம்ப வலுவா குற்றச்சாட்டை வச்சாரு. இந்த குற்றச்சாட்டை அவர் வைக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா அருந்ததி அமைப்புகளா இருக்க ஆதி தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, இந்த மாதிரி கட்சிகள்லாம் இல்ல, thiruma அவர்களுடைய சுயரூபம் தெரிந்து விட்டது. அவர் ஒரு சமூகத்துக்காக தான் பேசுறாரு, ஒட்டுமொத்த பட்டியலின தலைவர் அவர் கிடையாதுன்னு. அதே போல திராவிட இயக்கங்கள் தொடர்புடைய அமைப்புகள் கூட என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் ஒரு பெரியாரிஸ்ட் நாங்க பார்த்தோம், ஒரு அம்பேத்கர்ஸ்னு பார்த்தோம், ஆனா அவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை வரதை நாங்க எதிர்பார்க்கல, ஆனா thiruma அந்த உள் ஒதுக்கீடை ஒத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல ஆகஸ்ட் 13 அன்னைக்கு திருமாவளவன் இது தொடர்பான ஒரு கண்டன கூட்டம் நடத்துறாரு. அந்த கண்டன கூட்டத்தை தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, 3% இடஒதுக்கீட்டை நாங்கள் எதிர்க்கல தமிழ்நாட்டில், ஆனா மற்ற மாநிலங்கள் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு முறையற்றது, அதை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க. இல்ல என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த தீர்ப்பு வந்த உடனே அருந்ததி அமைப்பு தலைவர்கள்லாம் போய் முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சு சால்வை கொடுத்து எல்லாம் பாராட்டினாங்க. திருமாவளவன் அந்த நடவடிக்கை எதுவும் போல. ஆனா அந்த தீர்ப்பை எடுத்து மறுசீராய்வு பண்ணுங்கிறப்ப கூட திருமாவளவன் திமுக தலைவரை போய் சந்திக்கவில்லை, திமுக முக்கிய பிரமுகர்களை போய் சந்திக்கல. பொதுவா இந்த மாதிரி இடஒதுக்கீடு தொடர்பாக தீர்ப்பு வந்தா திராவிட கழக தலைவர் போய் சந்திப்பாங்கல்ல, அந்த சந்திப்பு கூட திருமாவளவன் நடத்தல. திருமாவளவன் நேரடியாக என்ன பண்றாருன்னா, இந்த மறுசீராய்வு மனு வந்து நீங்க கண்டிப்பா மத்திய அரசு கையில எடுக்கணும்னு சொல்லி நேரா போய் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பாக்குறாரு. அதுக்கப்புறம் சிராக் பாஸ்வான், சிராக் பாஸ்வான் இப்ப பாஜக அமைச்சரா இருக்காரு, சிராக் பாஸ்வான் போய் சந்திக்கிறாரு. இன்னும் கூடுதலா ராம்தாஸ் அத்வாலே போய் சந்திக்கிறாரு. பிஎஸ்பி தலைவர்களுக்கு அனுப்பியிருக்கிறதா சொல்றாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, திமுக கூட்டணிக்கு எந்த தலைவரையும் திருமாவளவன் சந்திக்கவில்லை. அதனால கூட்டணிக்குள்ள ஒரு முரண்பாடு உருவாயிருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட இல்ல இல்ல thiruma நீங்க பேசுற தவறா இருக்குது, அப்படி இல்லைன்னு சொல்றதுக்கு திமுக தலைவர் யாரும் முன் வரல. இன்னும் திமுக கூட்டணியில இருக்கிற இடதுசாரிகள் சிபிஐ சிபிஎம் போன்ற கட்சிகள் கூட thiruma கிட்ட போய் பேசலாம், இது பேசக்கூடிய விஷயம் தானே. ஆனா இவர் யாரும் thiruma கிட்ட போக முடியல. அதே போல திருமாவளவன் அவர்களும் இவர் யாரையும் சந்திக்கலங்கிறப்ப இந்த 3% உள் இட ஒதுக்கீடு என்பது திமுக கூட்டணியில ஒரு மிகப்பெரிய பிளவினை உண்டாக்குறதா தெரியுது. ஏன்னா அகில இந்திய அளவில் தலித் கட்சிகள்லாம் ஒரே குரலா தான் ஒழிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு தவிர மீதி அனைத்து கட்சிகளும் ஒரே குரலா ஒழிக்கிறப்ப திருமாவளவன் கூட அந்த தலித் கட்சிகளோட ஒன்றிணைப்பை விரும்புறாரு, அதை நோக்கி அவர் நகர்ந்துட்டு இருக்காரு. எது எப்படி ஆகுதுங்கன்னு நம்ம வருங்காலத்துல பார்க்கலாம்.